அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரண்யாபுரம்னு ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமம் பசுமை நிறைஞ்ச கிராமம். அங்குள்ள மக்கள் ரொம்ப நல்லவங்க. பாவம் அந்த மக்கள் படிப்பறிவு இல்லாதவங்க. இந்த அறியாமையை பயன்படுத்தி 3 பேராசக்காரங்க ஏமாத்துறதுக்கு தயாரானாங்க. அந்த 3 பேர்த்தோட பேர் கணேசன், சுப்பிரமணியம், வரதன். இந்த கணேசனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கிராமத்தில் இவன் எழுத்தாளன். இவன் வந்து ஒரு நில மோசடிக்காரன். உங்கள் நிலம் கவர்மெண்ட் விதியை மீறி இருக்குது, நிலத்தில் வில்லங்கம் இருக்குன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி ஏகப்பட்ட லஞ்ச பணம் வாங்கினான். வெளியில் சிரிச்சுக்கிட்டே நான் அந்த கிராமத்துக்காகவே செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ரெண்டாவதாக சுப்பிரமணியம் வட்டிக்காரன். நான் உதவிங்கிற பேரில் மக்களுக்கு அதிகப்படியான வட்டியை கொடுத்து ஏழைகளோட நிலத்தெல்லாம் வட்டி மூலயமா அடித்து பிடுங்கினான். வரதன் இவன் ஒரு போலி டாக்டர். இவன் வந்து சின்ன நோயையும் பெரிய நோய் மாதிரி சொல்லுவான். உங்கள் உடம்புல புழு, விஷம், காய்ச்சல் இப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட இருந்து ஏகப்பட்ட தங்க நகைகளை வாங்குவான்.
ஒரு நாள் கணேசனுடைய மகன் நரேஷ் கடுமையாக உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டான். கணேஷ் ஓடி போய் வரதனை கூப்பிட்டான். வரதன் தான் ஒரு போலி டாக்டர்னு தெரியும். இது சாதாரண காய்ச்சல் இல்லை, விஷ காய்ச்சல். உடனே இதை சரி பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பணம் செலவாகும்னு சொன்னான்.
உடனே கணேஷோடைய மனைவி கமலா பதட்டத்தில் தன் கையில் இருக்க தங்க வளையலை எடுத்து கொடுத்துட்டா. மகனின் உயிர் முன்னாடி கணேசன் வந்து அமைதியாக இருந்தான். இது ஒரு மோசடின்னு தெரிஞ்சும் கணேசன் அமைதியாக இருந்தான். 7 நாளைக்கு பிறகு மகன் குணமடைஞ்சிட்டான். நாள் இரவு அந்த கிராமத்தில் மின்னல் அடித்து மழை பெஞ்சிச்சு. அப்போ வரதன் ஒரு நாடகம் போட்டான். மின்னல் அடித்து தன்னுடைய வீடு எரிஞ்சு போச்சுன்னு ஊர் மக்களை கூப்பிட்டான். அவனாக தீயை பற்ற வச்சுக்கிட்டு தன்னோட வீடு எரிஞ்ச மாதிரி நாடகம் போட்டான். பாவம் அந்த ஊர் மக்களுக்கு இது வந்து நாடகம்னு தெரியாமல் அவங்களும் சுப்பிரமணியங்கிட்ட வட்டிக்கு கடன் வாங்கி வரதனோட நாடகம் தெரியாமல் வீடு கட்டி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படியே இந்த ஊர் மக்களை இந்த 3 பேரும் ஏமாற்றிட்டே வந்தாங்க. ஒரு நாள் இவங்க 3 பேர்த்தோட வீடும் எரிஞ்சு சாம்பலாயிருச்சு. Krishna ஒரு சன்னியாசி வேஷத்தில் வர நாள் காலையில் இவங்க 3 பேரும் ஏமாத்தின விஷயம் அந்த சன்னியாசி மூலயமா தெரிஞ்சிருது. அதுக்கடுத்து Krishna தன்னுடைய உண்மையான ரூபத்துக்கு வந்து, அறிவு இல்லாதவன் அடிமை, அறிவை தேடுவதன் சுதந்திரவாதி அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேருந்து அந்த ஆரண்ய மக்கள் திரும்ப ஏமாறவே இல்லை. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் உடைய பையங்க எல்லாரும் படிக்க போகிறாங்க. அந்த கிராமத்தில் உள்ள குழந்தைகள் எல்லாம் படிக்க ஆரம்பித்தாங்க. ஸ்கூலும் கட்ட ஆரம்பித்தாங்க. இதிலிருந்து அறிவு ஒளிருது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட வேண்டியது அப்படின்னா, நம்ம நேர்மையாக சம்பாதிக்கணும். அப்படி நேர்மையாக சம்பாதிக்காட்டி இந்த 3 பேராசக்காரங்க வீடு எப்படி சாம்பலாச்சோ அதே மாதிரி தான் நம்மளோட செல்வம் பொருள் எல்லாமே சாம்பலாகும்.